அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன்தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெருந்தகையே, வருங்கால தேவைகளே, எதிர்கால மேதைகளே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி ஆகட்டும் என்று சொல்லி ஏற்றுக்கொண்ட தலைப்பை ஏறி பேச வந்திருக்கிறேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தா விஷ்ணுபிரியா. நான் செம்மாம்பாடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறேன். நான் காமராசர் தினத்திற்கு காமராசரை பற்றி பாடல் பாட முன் வந்துள்ளேன். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஊருமெச்சு வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரே. கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஊருமெச்சு வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரே. படிக்காத மேதை என்று பெயரெடுத்த சிங்கம்தான் நேருவும் காந்தியும் காட்டும் வழி நின்றவர்தான் பெருந்தலைவரே நீர் வேணும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வரே கர்ம வீரர் நீங்க தான். அணைகளோடு பாலமும் தொழிற்சாலையோடு வேலையும் செய்து தந்த முதல்வரே கர்ம வீரர் நீங்க தான். நேர்மையோடும் தூய்மையோடும் ஆட்சி செய்த தங்கம்தான் குமாரசாமி சிவகாமியும் பெற்று தந்த வைரம்தான். பெருந்தலைவரே நீர் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்கள் காமராசர் காமராசர் தான். நல்ல காமராசர் காமராசர் தான். நல்ல காமராசர் காமராசர் தான். நன்றி.